அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதிரே நந்தநந்தன சுந்தரி கோதாய் நித்திய மங்களம். தென்னாருடைய சிவனை போட்டு என் நாட்டக்கம் இறைவா போட்டு. நேற்று அந்த மான்கள் பாதுகாப்பானவை அப்படின்னா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. வலிமையான புலிகள் பதுங்க தான் செய்கின்றன. அப்போ புலிகளுக்கு கம்பேர் பண்ணும்போது மான்கள் பாதுகாப்பானவை. ஸோ நான் கொஞ்சம் அடுத்த கட்டத்துலேருந்து சிந்திச்சிங்கன்னா ஏன் மான்கள் பாதுகாப்பானவைன்றதுக்கும் நேற்று வீடியோவுக்கும் உங்களுக்கு உள்ள சம்பந்தம் உங்களுக்கு புரியும். மான்களுடன் பழகி பாருங்கள். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நேரடியாக பணத்தோடு தொடர்புடைய ஒரு விஷயம். நடந்த சம்பவங்களை நான் சொல்கின்றேன். என்னுடைய உறவுக்கார பெண் ஒருத்தி, நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு மேலாம் எந்த தப்பு கிடையாது. டிப்பிக்கல் கிராமத்து பொண்ணு. எனக்கு மாமா சொக்கு மாமா இன்னொரு நாலஞ்சு நாளாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி தான் அவருக்கு பேசக்கூடிய டைம் கிடச்சிது. அப்போ பேசினேன். அது மாதிரி அவங்க கணவருக்கு துரதிருஷ்டவசமாக ஒரு விபத்தினால் நின்று வேலை பார்க்க முடியாது. அப்போது அதனால் ஒரு வேலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய உறவினர் கம்பெனிக்கும் அவங்க இன்டர்வியூ போயிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன் அங்கே ஜாயின் பண்ணேன்னு கேட்டேன். உடனே அவன் சொன்னால் வந்து, இல்லை மாமா அது ரெண்டு நாளாக சொல்கிறேன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ரெண்டாவது வந்து அது சின்ன கம்பெனி மாமா, உங்கள் வீட்டுக்காரர் என்ன சேலரி இது முப்பத்தி ரெண்டாயிரரூவா வாங்கி வாங்கிட்டு இருந்தார் மாமா, அப்போ அது குறையாமல் நமக்கு வேணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்போ நான் வந்து இது மாதிரி இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்னா அவ விவரிச்சுட்டு இருந்தான். அது வெகுளியான பொண்ணு, வெள்ளந்தியான பொண்ணு, பாவம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு. ஒரு டிப்பிக்கல் திருநெல்வேலியோடைய ப்ரீடு, எந்த சூதுவாதம் இல்லாத அந்த பொண்ணு. இதை அப்படியே கட் பண்ணுவோம். இதை கடைசியாக இந்த விஷயத்தை பார்ப்போம். அந்த பொண்ணு சொன்னால் சரிம்மா I come back டுன்னு சொல்லிட்டேன். நம்பர் ரெண்டு, இன்றைக்கி வந்து சாயந்தரம் தான் வந்து நான் அலுவலகம் வந்தேன். வரும்போது என்னுடைய வீடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்த ஊர் மணப்பாக்கம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு நைட்டி போட்டு ஒரு அம்மா, ரெண்டு ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள், I think அவங்க ட்ரெஸ் பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்த மாதிரி இருந்தது. அந்த அம்மா வந்து அந்த ரெண்டு கைகளையும் ரெண்டு பெண்கள் ரெண்டு குழந்தைகளையுமே கையில் பிடிச்சிக்கிட்டு ரோடை கிராஸ் பண்ணணும். நான் மூணாவது வண்டி நான் பார்த்துட்டேன். நான் அவங்க நான் லெஃப்ட்டில் ரோடு வரும், அப்படி லெஃப்ட் ரோடும்போது அந்த அம்மா நிற்கிறத நான் பார்த்துட்டேன். அப்போது என் பின்னாடி ஒருத்தன் ஹார்ன் அடிச்சு வரான், பயங்கர டிராஃபிக்கான இடம். அப்போ நான் வண்டியை பிரேக் போட்டு அந்த அம்மா நீங்கள் கை காமிச்சு அம்மா போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
அவங்க வந்து உடனே போகிறாங்க. ஒரு ஒரு அவங்க படிக்காத பெண்மணி மாதிரி தான் இருந்தது. ஒரு ரெசிப்ரோக்கல் இதெல்லாம் கிடையாது, சிரிப்பு நன்றி அதெல்லாம் கிடையாது. படிப்பு படிக்காத பெண்ணை இந்த எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுன்றது தெரியாத பெண்மணி, அந்த அர்த்தத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு எதிர்க்க வந்து ஒரு பெரிய லாரி, அவன் வந்து மூமெண்ட்டில் இருக்கான். நான் பண்ணதை பார்த்து அவனும் நிறுத்திட்டு அவனும் கை காமிச்சு போங்கன்னு சொல்கிறான். சொக்கலிங்கம் வந்து பிஹெச்டி வரைக்கும் வந்து முடித்தவர். அந்த லாரி டிரைவர் என்ன படித்தாருன்னு தெரியாது. அப்போ இந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயத்தை பள்ளியை எப்பயுமே சொல்லிக் கொடுக்க போகிறல. நீங்கள் ஜப்பான் போனீங்கன்னா ஜப்பானில் வந்து ரோடு ரூல்ஸ்னால் ரோடு ரூல்ஸ்னு தெரியும் அந்த பிள்ளைங்களுக்கு, தப்பு பண்ணக்கூடாதுன்னு தெரியும். இங்கே ரோடு ரூல்ஸு இப்படி தான் இருக்கும், ஆனால் நீ ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றது தான் நம்முடைய படிப்பாக இருக்குது. அப்போ அந்த வகையில் ஒரு நம்முடைய பள்ளிகள் எந்த சூழ்நிலையை கற்றுக் கொடுக்க போகிறல. நம்பர் ரெண்டு, அந்த லாரி டிரைவர் என்ன படித்தாருன்னு தெரியாது. படிப்பு குறைவாக இருக்க போய் தான் அவர் லாரி ஓட்டிட்டு இருக்கான்றது என்னுடைய அனுமானம். ஆனாலும் அந்த செய்கையை வித்தின் ஒரு ரெண்டு மூணு செகண்டில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரும் வண்டியை நிறுத்தி, அவங்க வந்து ஃபுல்லாக கிராஸ் பண்ணல, ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருப்பாங்க. பட் நான் பார்க்குறேன் எதிர்க்க என்ன வண்டி இருக்குது, இவங்க கே கேர்ஃபுல்லாக போயிடுவாங்கன்னு பார்க்கறதுக்குள்ளே அவரும் வண்டியை வண்டி வந்தவர் ஸ்டாப் பண்ணிவிட்டு போங்கன்னு கை காமிக்கிறார். அப்போ இது வந்து ஒரு தொற்று நோய் போல் நல்ல விஷயங்கள் அப்படின்னும் போது, இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன திருநெல்வேலியில் ஒரு போலீஸ்காரர் வந்து நெல்லை ஜங்ஷனில் சாந்தி ஸ்வீட்ஸ் அந்த ஜங்ஷனில் ஒரு முதியவரை உடல் ஊனமுற்றை கொண்டு போய் பத்திரமா விட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கத்தில் விட்டாருன்னு சொல்லிட்டு, அதே போல் அந்த லாரி டிரைவரும் பாராட்டுக்குரியவர். சொக்கலிங்கம் பாராட்டுக்குரியவன் கிடையாது, லாரி டிரைவர் பாராட்டுக்குரியவர். அப்போது இந்த உலகம் மாறுமா? பணம் வாங்காமல் ஓட்டு போடுமா? லஞ்சம் வாங்காமல் இந்த உலகம் இருக்குமா? தமிழ்நாடு மாறுமா? ஜாதி இல்லாமல் ஜாதி பார்க்காமல் பழகுமா? அப்படின்னா நடக்கும். ஒரே நாள் நடக்காது, ஒரு நாள் நடக்கும். அந்த மாற்றத்தை நாம் நம்மிலிருந்து துவக்குவோம். ஒரு முறை அதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து லேட்டானால் கூட ஒரு டைமுக்கு அப்புறம் எல்லாருமே இதை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. You mark my words. So அந்த வகையில் ஒரு உன்னதமான அந்த ஒரு சோலாக, அந்த ஆத் ஆத்மாவாக அந்த லாரி டிரைவரை பார்க்குறேன். அது என்ன பேரெல்லாம் படிக்கல, நம்பர்லாம் தெரியாது. இது ஒரு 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 த்ரீ செகண்ட்ஸ்குள்ளே நடந்த விஷயம். ஸோ அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. ஸோ அந்த வகையில் அந்த லாரி டிரைவரும் அவருடைய குடும்பத்தினரும் வா குடும்பத்தினரும் வாழ்வாங்க வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மூன்றாவது, ஒரு இரு தினங்களுக்கு முன்னாடி பேங்க் டிரான்சாக்ஷனுக்காக ஒரு பேங்க், என்னுடைய பேங்க், இது ஒரு ஒரு தினங்கள்னு சொன்னால் இது சில சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம், அப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். என்னோடது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தனியார் வங்கி, நம்பர் ஒன் வங்கி இந்தியாவில். நான் என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் மூன்று பேரும் போயிருந்தோம் ஒரு முக்கியமான வேலைக்காக. அப்போ அங்கேருந்த பெண்மணி அந்த எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அந்த மார்ச் இயர் எண்டு வருது, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரிம்மா, எனக்கு ரெண்டு மூணு டிரான்சாக்ஷன் இருக்குது, அது முடிச்சோன்னா போடுறேன், எனக்கு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்குள்ளே போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. I come back டுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து அயோக்கியத்தனத்தில் உச்சக்கட்டம். இந்த நோகாமல் நோம்பு குவிஞ்சு குடிக்கிறது தான். இவங்களுக்கு ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு, இவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதற்கு பண்ணணுன்ற ஒரு முனைப்பு இருந்ததுன்னா இவங்க வெளில இருந்து வேலை பார்க்கணும். அங்கே வந்து அவ அவங்கக்கிட்ட வர ஆள்கிட்ட வந்து கஸ்டமர் ஏதோ ஒரு வேலைக்காக அந்த பேங்க்கு போகிறான், என்ன போடுங்க போடுங்கன்றது வந்து அந்த நந்தன சிங்கிலேருந்து பிச்சை எடுக்கிறதும் ஒன்று தான்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. இது அயோக்கியத்தனம். மேனேஜர் சொல்லலாம், ஜிஎம் சொல்லலாம். If at all நீங்கள் வந்து ஒருத்தர் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, என் அக்கௌண்ட்டில் என்ன பணம் இருக்குது, என் ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது, என் பொண்ணு அக்கௌண்ட்டில் என்ன இருக்குன்னா வந்து அந்த பேங்க்கில் இருக்கும், அவங்களுக்கு தெரியும். அப்போ அதுக்கு ஒரு கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இருக்காங்க. அப்போ அவங்க கூப்பிட்டு, சார் அது போல் ஒரு எனக்காக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுங்க, ஃபோனில் ரிக்வஸ்ட் பண்ணால் கூட ஓகே. அதை விட்டுட்டு நம்ம போன வேலையில் நம்ம வேலைக்கு வேலையை முடிச்சு நம்ம வேலையை முடிச்சு கிளம்பும்போது அவங்க புத்திசாலித்தனமாக நம்மளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். இதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் விஷயம் ஒரு பொண்ணு வேலை கட்டுறது, ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு லாரி டிரைவர், மூன்றாவது விஷயம் வந்து இந்த பேங்க் மேட்ரு. நாலாவது விஷயம், நான் எனக்கு தைராய்டு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் கம்பெனிக்கு போயிருந்தேன். இப்போ எதுக்கு போய் அவங்க நிறுவனத்தை பேர் சொல்லிட்டு தப்பு அது. அந்த அந்த ஆழ்வார்பேட்டில் இருக்குது. போனேன். போன உடனே இது மாதிரி இந்த T three T four T six எடுக்கணுங்க அப்படின்னு. சார் என்ன சார் இப்போ வந்திருக்கீங்க, ஏன் இப்போ வந்தாங்க? அது ஃபாஸ்டிங்கில் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஏம்மா நான் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எடுத்திருக்கேன், வருஷம் வருஷம் எடுப்பேன். ஃபாஸ்டிங்கில் எடுக்கணும்னு யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? உடனே அந்த பொண்ணு, அது சூப்பர்வைசர் மேனேஜர் போல் இருக்கு, அப்படியே பார்த்தாங்க யாருக்கு. நான் காவி வச்சு தான் கட்டு போயிருந்தேன். ஒரு ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஒரு டிஷர்ட், அந்த லாரி டிரைவர் ராஜ்கண்ணு மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் போயிருந்தேன். அப்போ உடனே அந்த பொண்ணு, அப்போ ஒரு எதிர்க்க ஒருத்தர் இருந்தார், மேபி அந்த லேப் கெமிஸ்ட் யாராக இருந்திருப்பாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறாரு அப்படின்னோடனே, ஆமாம்மா ஃபஸ்ட் டைம் எடுத்தால் தான் வந்து ஃபாஸ்டிங் எடுக்கணும், ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு ஃபாஸ்டிங் தேவைன்னு சொல்லி சொன்னார். அப்போ எனக்கு ஒரு டவுட் ஆகிடுச்சு. என் நண்பர் கரூரில் ஒரு பெரிய ஒரு டயக்னோஸ்டிக் சென்டர் வச்சுருக்காரு, அவர் எம்டி படித்தவர். அவர் உடனே ஃபோன் பண்ணி, சார் எப்படி சார் எடுக்கணும்னு, இல்லை நீங்கள் நீங்கள் எடுக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அவரும் அட்வைஸ் பண்ணார். இது நாலாவது விஷயம்.
ஐந்தாவது ஒரு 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 விஷயம் என்னென்னா, தூரியான்னு ஒரு ஹோட்டலில் நான் வந்து முதல்ல கிளாஸ் எடுத்துருந்தேன். அந்த கிளாஸில் தான் வந்து ஒரு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸில் போட்டு ஒரு சாமியார் மாதிரி, திரு ஜக்கி வாசுதேவர் மாதிரி வந்து சத்குரு மாதிரி வந்து ஒருத்தர் அவரோட செயல் மாதிரியே எடுப்பார். அவர் வந்து அங்கே கிளாஸ் எடுத்திருந்தார். என்னோடது ஒரு ஆள், அவர் ஒரு ஆள். அது ரெண்டு இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், இருந்தாலும் அதுக்கு காரணம் இருக்குது. டாய்லெட் வந்து காமன் டாய்லெட். அந்த அந்த ஃப்ளோரில் உதாரணத்துக்கு அது ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் அந்த ரெண்டு ஆளுக்கும் பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக டாய்லெட் உண்டு. நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு நான் வந்து இந்த வாஷ்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் போகிறேன். ஒருத்தன் அந்த கதவு அந்த அங்கே உள்ளே இருந்து ஒருத்தன் வந்து கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு, ஐயோ இல்லை இங்கே வரக்கூடாது, எங்கே போங்க, மேலே போங்க, அங்கே போனேன். எனக்கு செம்ம கோவம் எனக்கு, நீ யாரா என்ன வரக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு தள்ளு தள்ளினேன். பார்த்தா இவன் மேக்கப் போட்டுருந்தான் நம்ம ஆள். உடனே இது காமன் டாய்லெட்டையா, நீ இது வரக்கூடாதுன்னா ஒரு ரூமுக்கு போய் என்ன வரக்கூடாதுன்னா இப்போ மேட்ரு இல்லை, இங்கே உட்காந்துட்டு லூஸு மாதிரி பைத்தியக்கார மாதிரி மென்டல் மாதிரி அரை லூஸ் மாதிரி சவுண்டு விட்டுருக்கேன்னு ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டோன்னா அவர் நல்லா பவுன்சர் மாதிரி இருந்தாங்க. ஆனால் நம்பால் இந்த கிளாஸ் எடுத்தவங்க எல்லாம் அவர் ரூமுக்கு உடனே ஓடி போயிட்டான். இந்த பசங்களும் வந்து அதுக்கப்புறம் டிஸப்பியர் ஆகிட்டாங்க. இது நடந்து ஒரு நான் ஐந்து வருஷங்கள் இருக்கும். இது ஒரு கவனத்தில் எடுத்துங்க. ஏன் ஏன் இந்த அஞ்சு விஷயத்தையும் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தோட தொடர்புடைய விஷயமாக நான் பார்க்குறேன். ஒரு பணம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு முறை தெனாலிராமன் வந்து காளி தாயாரை வந்து வழிபாடு பண்ணக்கூடியவர். அந்த தெனாலிராமன் வந்து காளிக்காக ஒரு ஒரு உருக்கமான ஒரு வேண்டுதலை வைத்து சாமி கும்பிட்டு வரும்போது காளி உடனே அவனுக்கு முன்னாடி பிரதட்சணமாக வந்து வந்து ராமா உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. இவன் கை கூப்பி கண்ணீர் மல்க அப்படியே தாயை பார்த்துட்டு இருக்கான். சரி, இந்த கையில் எனக்கு பால் சாதம் இருக்குது ஒரு வெள்ளி கிண்ணத்தில், இந்த இந்த சைடில் வந்து நான் வந்து ஒரு தயிர் சாதம் வச்சுருக்கேன். பால் சாதம் சாப்பிட்டோன்னா நீ அறிவார்ந்த மனிதனாக இருப்ப, தயிர் சாதம் சாப்பிட்டோன்னா செல்வந்த மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த ராமன் என்ன சொல்கிறான், தெனாலிராமன், அம்மா பால் சாதம் எப்படி இருக்குன்னு தயிர் சாதம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நீங்களே கொஞ்சம் எனக்கு ஊட்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னும்போது அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே அந்த காளி தாயும் பாலில் கொஞ்சம் தயிரில் கொஞ்சம் ஊட்டி விடுறாங்க. ஆட்டோமேட்டிக்காக இது அறிவாயிடுவான், இவன் வந்து பணக்காரன் ஆயிடுவான். ரெண்டுத்தையுமே வந்து இவன் பண்ணாதான தப்பு அப்படின்னும் போது அவன் ரொம்ப டெக்னிக்கலாக வந்து கடவுளே வேலை வாங்கிட்டான் நம்ம ராமன். உடனே தாயாரும் அவனுடைய ஸ்மார்ட்னஸ், அவனுடைய அறிவு, அறிவார்ந்த அந்த விஷயத்தை மெச்சி, நீ நல்லா வருவ, சிறப்பாக வருவ, அமோகமாக வருவ, வாழ்வாங்கு வாழ்வ, நீ மிகப்பெரிய அறிவாளியாக இருப்ப, மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்ப உன் காலகட்டத்தில், நீ வாழக்கூடிய காலகட்டத்தில், அதுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. இதில் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ முதல் விஷயத்துக்கு வரேன் நான்.
முதல்ல ஒருத்தவங்க வேலை கேட்குறாங்க. வேலை கேட்குற கேட்குறவங்க கணவர் கேட்குறாங்க, அந்த வேலைக்கு நம்ம உதவி பண்ணணும், நம்ம உபத்திரமாக இருக்கக்கூடாது, உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கணவர் இப்படி இருந்தார், இப்போ இப்படி இருக்கார், ஒன்று. ரெண்டாவது, இப்படி இருந்தபோது இந்த சேலரி, இப்படி இருக்கும்போது அதே சேலரி எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? ரெண்டாவது வந்து அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இப்போ குடும்பம் நடத்தி ஆகணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல கிடைத்த வேலையை நம்ம அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணி அதில் நம்ம தகுதியை உயர்த்தி நம்ம ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து அதிக சேலரிக்கு நம்மளை வந்து லிஃப்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஆப்ஷன், வேறு ஆப்ஷனே கிடையாது. நம்பர் ரெண்டு, இந்த லாரி டிரைவர், அவர் படித்தவர் படிக்காதவர், தான் ஓட்டுறது லாரிலாம் இல்லாமல் தனக்கு நேரம் வந்து ரொம்ப முக்கியன்றதெல்லாம் கருதாமல் அவர் அந்த பெண்ணுக்கு வந்து வழி கொடுத்தது வந்து ஒரு பெரிய பாராட்டுதலுக்கும் போட்டுதலுக்கும் ஒரு விஷயம். அப்போது நாம் வந்து வாகனத்தில் போகும்போது ரோட்டில் போகிறவங்க எல்லாம் பிச்சைக்காரன்ற ஒரு எண்ணம் வந்து வாகனம் ஓட்டுன அத்த ஓட்டக்கூடிய அத்தனை பயல்களுக்கும் உண்டு. அப்போ அந்த எண்ணம் இல்லாத ஒருத்தர் இந்த பூமியில் இருக்காருன்னா அவருக்காக பெய்யும் மழை. அப்போ வந்து இந்த இந்த உலகத்தில் எளியவர் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வேணும். எளியவர் இல்லைன்ற ஒரு எண்ணம் இருந்தால்தான் சிறப்பு. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, பேங்க். பேங்க்கில் இது சோம்பேறித்தனத்தின் உச்சக்கட்டம். இது பச்சை புறம்போக்குத்தனம். அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்னை வந்து பார்க்கணும். நான் உங்களை வந்து பார்க்குற இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நான் என்னோட ஃபூல், நான் முட்டாள் கிடையாது. அப்போது வாய்ப்பு கிடைக்கும்போது முதுகில் ஏறி சவாரி பண்ணக்கூடியவர்களாக நான் இவர்களை பார்க்குறேன். நம்ம வந்து முதுகு கொடுத்தோன்னா அப்போ நம்ம வந்து லைஃப்பில் எப்போதுமே பெண்டாக தான் இருப்போம். நமக்கும் மிருகங்களுக்கு என்ன, நமக்கு வந்து நேராக இருக்கும், மிருகங்களுக்கு முதுகில் சாஞ்சிருக்கு, அவ்வளோதான், பெரிய வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அப்போ நீங்கள் மனிதனாக மிருகமா அப்படின்றது வந்து எந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்தை பொறுத்து தான். நாலாவது, செய்யக்கூடிய வேலையில் தன்னுடைய அலுவலகம் ஒரு ஆஃபீஸ் மேனேஜராக இருக்காங்க, அது எப்படி ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னு தெரியாமல் சும்மா ஒரு சேலையை போட்டு ஒரு லிப்ஸ்டிக்கை போட்டு உட்காந்து sir welcome sir, what you want sir அப்படின்னு கேட்கல பிரயோஜனம் கிடையாது. அது யாராக இருந்தாலும் அந்த வேலையில் இன்வால்வ் ஆகணும். ஐந்தாவது விஷயம் வந்து தெனாலிராமன் கதையை பொறுத்த வரைக்கும் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ முதல் விஷயத்தை நீங்கள் கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. அந்த ஃபஸ்ட்டு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பெண் பெண்ணுடைய கணவர் கிடைச்ச வேலையை எடுத்துக்கணும். இது பெண்ணோட கணவர் பெண்ணை விட்டுருங்க. நம்பர் ஒன் நல்லா புரிஞ்சுக்கணும், வேலை தேடுபவர்கள் அத்தனை பேருமே, பணத்தை தேடுபவர்கள் அத்தனை பேருமே கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டம் நகர்வதற்கு வழி பார்க்கணும். ஒன்று. நம்பர் ரெண்டு, நமக்கு கீழே யாரும் கிடையாதுன்ற எண்ணம் வரட்டும். நமக்கு நம்ம நாம தான் உயர்ந்தவன், மற்றவங்களாம் தாழ்ந்தவன்ற எண்ணம் வரக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. நம்பர் மூன்று, அந்த லாரி லாரி டிரைவர் எப்படி ரெண்டாவது விஷயத்தில் ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணணும், அதே போல் மூணாவது அந்த பேங்க்கை பொறுத்த வரைக்கும் அங்கே படித்தவங்க, அவர் படிக்காதவர் படித்தவங்க, இங்கே படித்தவங்க இவங்க முதுகில் குத்த தயாராக இருக்காங்க, முதுகில் சவாரி செய்ய தயாராக இருக்காங்க. இது போன்ற ஆட்களுக்கு நீங்கள் வந்து முதுகு கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நிமிர முடியாதுன்றது ஒரு விஷயம். நாலாவது விஷயம், அந்த செய்கிற வேலையை அவங்களுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் தெரியாமல் ஒரு நேம் சேக்கு புடவை கட்டிக்கிட்டு போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, திரும்ப வராங்க அப்படின்றது நல்லது கிடையாது. இதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு முன்னாடி விட்டுட்டேன். அந்த பப்ளிக் டாய்லெட்டை அடைச்சிட்டு என்னுடைய நீங்கள் யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பையன் சொல்கிறான்னா, அந்த குருநாதர் எப்படி இருக்காரோ அப்படி தான் வந்து அவங்க கூட இருக்கவங்களும் இருப்பாங்க. அப்போ அவரோட மென்டாலிட்டி என்னென்னா, தான் பெரிய அறிவாளி, உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் பைத்தியக்காரன்ற ஒரு எண்ணம். அதுக்கு அங்கே லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுக்கப்பட்ட பிறகு தான் வந்து அவர் பேசாமல் அந்த இடத்துல நகர்ந்து போனார். அப்போது நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல வட்டி முதலுமாக கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுக்க கொடுக்காவிட்டால் பின்னால் நீங்கள் வருத்தப்பட நேரிடும். ஐயோ நம்ம அப்படி பண்ணிக்கலாமே, இப்படி பண்ணிக்கலாமே. தெனாலிராமன் விஷயம் பொறுத்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு டபுள் போனஸ் கிடைக்கிற மாதிரி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியிலேருந்து நமக்கு நிறைய வாய்ப்புகளை நம்ம பெருக்கிக் கொள்ள முடியும். சரி சொக்கலிங்கம், இதெல்லாம் ஓகே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொண்ணை சொல்கிறேன், கிடைச்ச வேலையை எடுத்துக்கணுன்ட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டாவது சொல்கிறேன் வந்து அந்த லாரி டிரைவரை பற்றி யாரும் நம்ம கீழே இல்லைன்னு நான் எடுத்துக்க எடுத்துக்கிறேன். மூணாவது வந்து பேங்க்கை பற்றி பேசுகிறேன், நான் அந்த ஆட்டிடியூடும் மாற்றிக்கிறேன். அப்போ நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணுன்றது. நாலாவது வேலையும் அதே கிட்டத்தட்ட அதே போல் தான், நான் நம்ம செய்கிற வேலையோட நாலேஜ் நமக்கு உண்டு. ஐந்தாவது வேலையை வந்து தன்னை மட்டும் அறிவால் நினச்சிக்கிறான், அடுத்தவெல்லாம் முட்டாள் நினைக்கிறான். இதெல்லாம் ஓகே சொக்கலிங்கம், இதெல்லாம் நடக்கணும்னா வந்து ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இருக்குது. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கார். அவர்கிட்ட போய் எல்லோருமே கேட்குறாங்க, பீஷ்மரை நீங்கள் இறந்து போக போகிறீங்க, இப்பயாவது நீங்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நல்லது கெட்டது அப்படின்னு ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போதுமே நல்லதின் பக்கம் நில்லுங்கள்.
சென்டராக இருங்க. எந்த சூழ்நிலையுமே தவறான ஆட்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க இப்படின்னு அடுக்கி கொண்டே போகிறாங்க. அப்போ பீமன் சிரிக்கிறான். பீஷ்மர் எல்லாம் கேட்கறது நல்லா தான் இருக்குது, ஆனால் என் டார்லிங்குடைய ட்ரெஸ்லாம் வந்து களையப்பட்ட போது அப்போ நீ என்ன காட்டிகிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் சிரிச்சுட்டே பதில் சொல்லுவார். நான் அப்போ வந்து சாப்பிட்ட சாப்பாடு வந்து துரியோதனன் சாப்பாடு, அதனால் அந்த விசுவாசத்துக்கு அப்படி கையை கட்டிட்டு சும்மா உட்காந்துருந்தேன். அது நடந்தது தப்பு, நடந்தது தவறு, அதில் டவுட்டே கிடையாது. அட் the same time இப்போ அந்த என்னுடைய உடம்புல அம்புகள்லாம் வந்து இல்லாத இடமே இல்லைன்னு ஆகி இருக்கிற ரத்தத்தை எல்லாத்தையும் வெளில வெளில அனுப்பியாச்சு. இப்போ நான் வந்து துரியோதன் போட்ட சாப்பாட்டில் பேசலை, அதனால் நான் சொல்கிறேன் தர்மத்தை பற்றி பேசுகிறேன், நான் நடந்ததை பற்றி பேசலை, தர்மத்தை பற்றி பேசுகிறேன். தர்மம் என்றால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்ணை மூடுவார். எல்லாரும் வந்து ரொம்ப பெரிய விஷயம் சொல்கிறாருன்னு ப்ரே பண்ணி அவர் வழி அனுப்பி வைப்பாங்க. அப்போ நாம் முதல் விஷயத்தில் அந்த கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எடுக்கணும். கடைசி விஷயத்தில் ஸ்மார்ட்டாக இருக்கணும். தெனாலிராமன் மாதிரி இந்த பேங்க் அந்த ஸ்கேன் சென்டர் மாதிரி செய்கிற வேலையை நமக்கு பர்ஃபெக்டாக செய்யணும், அந்த வேலை தெரிஞ்சிருக்கணும். அண்டு தனக்கு கீழே யாரும் இல்லைன்ற எண்ணம், இதெல்லாம் வரணும் அப்படின்னா நம்மளுடைய சகவாசம் குறித்து நாம் ஒரு பெரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வு எப்படி இருக்கணும்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன். இந்த ஆய்வின்படி நான் நல்லவன், நான் கெட்டவன், நீங்கள் நல்லவன் அப்படின்னு வச்சுங்க. இப்போ நான் கெட்டவன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னை விட்டு விலகிடணும். அப்போதுதான் இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியப்படும். நான் சொன்ன நெகட்டிவிட்டிலாம் போய் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா, பாசிட்டிவான அந்த ஃப்ரேம் ஒர்க் நம்ம மண்டையில் ஏறணும்னா, கெட்டவர்களை விட்டு நீங்கள் யாராக சொக்கலிங்கமாக இருந்தாலும் சரி தான், நம்மளை நம்மளை நம்மளுடைய குருநாதன் அப்படின்னு சொல்லிட்டு சோக்கால் யாராக இருந்தாலும் இருந்தாலும் சரி தான், நம்மளுடைய நம்ம ரொம்ப விரும்புகிற ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி தான், எந்த காலகட்டம் எந்த சூழ்நிலையும் கெட்டவர்னு ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல தீர்மானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவரை விட்டு விலகுவதை தவிர நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்போ அந்த கெட்டவர் அப்படின்ற ஒரு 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 லைன் எப்படி வருதுன்னா, பைலைன் அதோடைய அண்டர்லைன் பண்ணி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேச்சுரலாகவே புரியும். அந்த கெட்டவர்ன்ற சொல்லக்கூடியவங்க வந்து நேச்சுரலாகவே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய முதல் விஷயம் புறம் பேசுவார்கள். நம்பர் ரெண்டு, அடுத்தவன் பணம் சம்பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுல பொறாமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லா பணமும் எனக்கு மட்டும்தான்ற பொறாமை அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அவர்கள் உழைக்க மாட்டார்கள். ஆனால் சொல்லுவான், நீ அங்கே சம்பாதிக்கிற இங்கே சம்பாதிக்கிற அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லுவார்கள். அதுக்கு அடுத்ததாக அது ரொம்ப முக்கியமானது, நான் எப்போதும் சொன்னேன், எனக்கு எதிரி ஒருத்தன் இருக்கான்னா அது என்னுடைய நண்பனுக்கும் அவன் எதிரியாக தான் இருக்கணும். இப்போ என் நண்பனுக்கு எதிரினா அவன் எனக்கும் எதிரி தான். அப்போது உங்களோட கெட்டவன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய எதிரி ஒருத்தர் இருக்கான்னா அவங்க கூட இவங்க நட்பு பாராட்டிகிட்டு இருப்பாங்க.
நேரம் குறித்த அறிவு இருக்காது. காரணம் சொல்லக்கூடிய ஆளாக இருப்பாங்க, காரியம் செய்யக்கூடிய ஆளாக இருக்க மாட்டாங்க. சிரிப்பு பார்க்கவே முடியாது. அது வந்து ஒரு வில்லத்தனமான அந்த எஸ் ஏ அசோகன் சிரிப்பு போல், நம்பியாருடைய சிரிப்பு போல், பிஎஸ் வீரப்பா சிரிப்பு போல் இருக்கும். அது எம்ஜிஆருடைய கள்ளங்கபடமற்ற சிரிப்பு போல் இருக்காது, ரஜினியோட சிரிப்பு போல் இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமானது, அவங்க பேரால் தான் மன்னிப்புன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. மன்னிக்கலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வன்மம் அப்படியே மனசு இருக்கும், அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். ஸோ இப்போ கெட்டவர்கள் அப்படின்னும் போது இந்த ரூலுக்குள்ளே வரவர்கள் எல்லாம் என்னுடையது, இந்த உலகத்தில் கூடிய எல்லாமே என்னுடையது, பைக் என்னுடையது, பேனா என்னுடையது, இது எனக்கு மட்டும்தான் இருக்கணும். ஐயோ இந்த பொண்ணு அழகாக இருக்காள், இந்த பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமே, இந்த பையன் நல்லா நல்லா இருக்கானே, இந்த பையன் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமே, இந்த எண்ணம் வந்தால் கூட அவங்க கெட்டவங்க தான். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம் அவங்களுக்கு. ஸோ ஆக நீங்கள் இந்த கெட்டவர்கள் அப்படின்ற ஒரு ஒரு லைனை நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது வரையறை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலே உங்களுக்கு சிஸ்டம் தேவையில்லை. உங்களுக்கு இதுக்கு மேலே சிஸ்டம் துப்புறதுக்கு ஒன்றும் கிடையாது. டெஃபினட்டாக இது இருந்ததுன்னா, இது எல்லா பத்து விஷயம் இருந்ததுன்னா உதவின்ற எண்ணம் இருக்காது, நன்றி உணர்ச்சி அடியோடு இருக்காது, எல்லாம் வாய் இந்த லிப் சர்வீஸ் தான், உதட்டோட தான் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த ஒன் டூ சிக்ஸை நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா very simple, very simple, very simple. சகவாசம் முக்கியம். நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, உங்களுடைய டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, நீங்கள் போய் சேரக்கூடிய இடம் முக்கியம் இல்லை, பயணப்படக்கூடிய ஆள் தான் முக்கியம், கம்பேனியன் தான் முக்கியம். அப்போ உங்கள் கூட இருப்பவர்கள் தான் வந்து உங்களுடைய பணத்துக்கான விஷயத்தில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க. நீ கடனாளியாக இருப்பதும் உன் கூட இருப்பனால தான், நீ பணக்காரனாவதும் உன் கூட இருப்பனால தான். இப்போ சொல்லுவாங்கல்ல, இப்போ எனக்கு தெரியும், ஏய் ஏய் சூப்பராக இருக்குது அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கு போடுவோம், நான் போட்டேன்டா, நீ ஒரு பத்து ரூபா போடுறேன். எங்கள் டீமில் ஒருத்தர் திருச்சியில் இருக்கார், எனக்கு தெரியாது, நியூ மேக்ஸில் ஐம்பது லட்ச ரூபா போட்டிருக்காரு. ஒருத்தன் சங்கர் கோயிலில் ஆள் ஒருத்தன் கிளாஸ் நடக்கும்போதே சொன்னானே, இவன் இந்த கிளாஸோட நம்ம கூட கனெக்ஷன் இருக்க மாட்டான், பிஎஸ்என் எம்ப்ளாயி அவர். அவர் அஞ்சு பேரும் சேர்த்து விட்டு அஞ்சு பேரும் இப்போ தெருவில் நிற்கிறாங்க. அந்த ஷார்ட்கட் தான் எப்போதுமே, அந்த மெத்தடாலஜி எப்போதுமே ஷார்ட்கட் தான். நேர்மையான மெத்தடாலஜி இருக்காது. உழைச்சி அவனுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வருது, அதை வாங்கிட்டு அமுக்கிட்டு உட்கார விட்டாம உட்கார்ந்துக்காம பத்து லட்ச ரூபா போட்டால் ஒருத்தன் ஐம்பது லட்ச ரூபா தரான், மூணு மாதம் தரான்னா ஒன்று. இந்த இப்போ ஒரு படம் பார்த்தேன், ஒரு வெப்சீரிஸ் பார்த்தேன், அந்த ஐநூறுரூவா நோட்டு அடிக்கிறது, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு அடிக்கிறது, இந்த ஒரு கதை ஒன்று பார்த்தேன். அது போல தான் இது. நோட்டு தான் வச்சு நம்ம அச்சடிச்சு கொடுக்க முடியும். சும்மா வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்தா ஐம்பது லட்ச ரூபா வந்துடும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை விட முட்டாள்தனம் அயோக்கியத்தனம் எதுவுமே இருக்க முடியாது. அப்போ உங்களுக்கு நெட் நெட் நான் சொல்லக்கூடிய விஷயம், அந்த கம்பெனின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த மல்டி லெவலில் வா, ஒரு கிட்னி எடுத்துகிட்டு இன்னொரு கிட்னி எடுக்கலாம், மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் பணத்தை போடு, பிட்காயினில் பணத்தை போடு, பிளாக் செயினில் பணத்தை போடுன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இதெல்லாம் வந்து அதிக அதிகாரம் அது இந்த இந்தியாவில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் இன்ன தேதிக்கு ஒத்துக்கலை. கவர்மெண்ட்டோடைய பிட்காயின் வாங்கலாம் ஒழிய அந்த தனியார் பிட்காயின்லாம் என்னன்னே தெரியாது. ஷேரில் வந்து என் நண்பன் ஒருத்தன் உண்டு, எல்லாம் அவமானப்படுத்தினா உச்சக்கட்ட அவமானப்படுத்தினான். இன்ட்ரா ட்ரேடில் போய் வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வீடை விற்றுட்டு மொத்த பணத்தையும் இன்ட்ரா ட்ரேடில் விட்டான். அவன் சத் சத்தியம் நல்லா கும்முன்னு போகணுன்னு பார்த்தா பத்து நாளாக சத்தியம் கம்பெனிலே சத்தியம் கம்பெனி அந்த பெரிய ஸ்கேமில் மாட்டி பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு ஏதோ வந்து ஷேர் இருந்தது. ஒரே நாளில் அவன் ரோடுக்கு வந்தான். வாய் அநியாய வாய். நான் அதுக்காக வருத்தப்படல. அதுக்கப்புறம் நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன்னா நான் கஷ்டப்போ அவன் கஷ்டப்பட்டப்போ அவன் சப்போர்ட் பண்ணியிருக்கான். அவன் நல்லா வந்தப்போ நக்கல் வந்துடும் இல்லையா ஒரு மனிதனுக்கு, அந்த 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 நக்கலை நான் பார்த்துருக்கேன். ஸோ இது போல் ஆட்கள்லாம் நான் பார்க்குறேன் நான். அதனால் வந்து இந்த இந்த உழைக்காத பணம் ஒட்டாதுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. லஞ்ச பணம் உங்களை வழித்து செஞ்சிடும். நான் பார்க்குறேன் எத்தனையோ வட்டிக்கு விடுறவங்க வந்து நிம்மதின்றது கிடையாது. அதை நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பெருமைக்காக எருமை வச்ச கதையாக தான். அஞ்சு வட்டி பத்து வட்டிலாம் வாங்கலாம். ஆனால் அது வந்து பின்னால் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கும். இந்த மண்ணை கை வச்சவன், கல்லை கை வச்சவன், கிரானைட்டை கை வச்சவன், மரத்தை வெட்டினவன், அந்த செம்மரம் மாதிரி இல்லை எல்லா மரத்தையும் வெட்டுறவனும் சரி, ஒரு ஹைவேஸுக்கு வந்து ரோடு போகிறேன்னு சொல்லி மரத்தை வெட்டுறவங்க, அந்த மரம் வெட்டுற ஃபேமிலி, அந்த கோயில் நிலத்தை அபகரிக்கிறவன், அரசாங்க இடத்த வந்து பட்டா போட்டு விற்கிறவன், அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடியவர்கள், இப்படி ஒரு ஒரு ஸ்கீம் ஆஃப் பீப்புள் வந்து இந்த பூமியில் இயங்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாமே அந்த கெட்டவங்க லிஸ்ட்டில் வருவாங்க. அப்போ இது போன்ற ஆட்கள் நம்ம கூட ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. ட்ராவல் பண்ணுறாங்கன்னா நான் சொல்கிறது நம்பரை பிளாக் பண்ணிவிடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் எங்கே பிளாக் பண்ணுறீங்களோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜம்ப் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் சகவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பண வரவுன்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் பணத்துக்கு கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுடைய சுற்று வட்டாரம் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ அது வந்து பொறாமை பிடிச்ச சுற்று வட்டாரமாக கூட இருக்கலாம். So be careful, be be careful, அவ்வளோதான். பி கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பி கேர்ஃபுல்லாக இருப்பீங்க ஃப்யூச்சரில். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். எனக்கு ரெண்டு நாள் காஞ்சிபுரத்தில் மீட்டிங் இருக்குது, சனி ஞாயிறு. ஸோ ஷார்ட் வீடியோவாவது உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து சரி பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.